We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து குடியுரிமையில் குடியுரிமை சட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து குடியுரிமை என்னன்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து குடியுரிமை சட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். குடியுரிமை சட்டம் 1955இல் முதன் முதலாக இந்தியாவில் இயற்றப்படுது. இந்த குடியுரிமை சட்டம் வந்து ஏன் இயற்றப்படுது அப்படின்னா, 1950 ஜனவரி 26இல் குடியுரிமை தொடர்பாக வந்து சில சரத்துக்கள், அதாவது 5லேருந்து 11 வரைக்கும் சரத்துக்களில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 5ல் வந்து டொமிசில் உறைவிடம் மூலியமாக குடியுரிமையும், 6ல் வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்தவங்களுக்கான குடியுரிமையும், 7ல் வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிட்டு மீண்டும் இந்தியாவுக்கு வந்தவங்களுக்கான குடியுரிமையும், 8ல் வந்து வெளிநாட்டில் உள்ளவங்க பதிவு செய்யறது மூலியமாக குடியுரிமையும், 9 வந்து குடியுரிமை எப்படிலாம் இழக்கலாம் அப்படிங்கிறதையும், 10ல் வந்து குடியுரிமையோட தொடர்ச்சியையும், 11ல் வந்து குடியுரிமை தொடர்பான சட்டங்களை காலப்போக்கில் ஏற்றுக்கிறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆர்டிகல் 11 பயன்படுத்தி தான், ஆர்டிகல் 11 பயன்படுத்தி இந்திய அரசாங்கம் இந்த குடியுரிமை சட்டத்தை 1955இல் இயற்றுது. இந்த 1955இல் இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் தற்சமயம் வரைக்கும் வந்து 9 முறை திருத்தப்பட்டிருக்கு. 9 முறை திருத்தம், 9 முறை திருத்தப்பட்டிருக்கு. எக்ஸாமில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. சில முக்கியமான வருடங்களையும் அதில் இருக்குது. 9 முறை திருத்தப்பட்ட போது அதோடைய ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 57, 1957 திருத்தப்படுறாங்க. அடுத்து 1960ல், அதுக்கப்புறம் 1985ல், அப்புறம் 1986ல், அப்புறம் 1992, அப்புறம் 2003, அப்புறம் 2005, 2015, 2019 இப்படின்னு மொத்தம் 5, 5, 4, 9, 9 முறை வந்து திருத்தப்பட்டிருக்குது. ஓகேவா? இந்த 9 முறையும் எத்தனை நம்பர்ஸ் தெரிஞ்சு வச்சுங்க. இதில் முக்கியமான வந்து 86, 92, 2003, 2005, 2019 இந்த ஆண்டுகளில் திருத்தப்பட்டது தான் வந்து மிக முக்கியமான திருத்தங்களாகும். சரிங்களா? இப்போ குடியுரிமை சட்டம் எப்படி உருவானுச்சுன்னு பார்த்தோம். ஓகேவா? ஆர்டிகல் நம்பர் 11 வச்சு தான் குடியுரிமை சட்டத்தை இயற்றுறாங்க பார்லிமன்றம். பார்லிமன்றம் வந்து இது வரைக்கும் அந்த குடியுரிமை சட்டத்தை வந்து 9 முறை திருத்திருக்காங்க. இப்போ அந்த குடியுரிமை சட்டம் என்னென்ன சொல்லுது அப்படின்னு போகலாம். ஓகேவா? இப்போ குடியுரிமை சட்டம் 1955 பற்றி பார்ப்போம். இந்த குடியுரிமை சட்டம் வந்து அதில் வந்து 2 முறைகளாக பிரிக்கலாம். அதை வந்து 2 வகையாக பிரித்தோம்னா, ஒன்று வந்து என்னன்னா குடியுரிமை பெறுவதற்கான வழி, குடியுரிமை பெறுவதற்கான வழி, இன்னொன்று இழப்பதற்கான வழி. அப்போ பெரும் வழி, பெறுவதற்கான வழிகள், இன்னொன்று இழப்பதற்கான வழிகள்.
அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். சரிங்களா? அப்ப குடியுரிமை பெறுவதற்கு 5 வழிகள் இருக்கு, இழப்பதற்கு 3 வழிகள் இருக்கு. ஞாபகம் வச்சுங்க. குடியுரிமை பெறுவதற்கு வந்து 5 வழிகளும் இழப்பதற்கு வந்து 3 வழிகளும் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் குடியுரிமை பெறுவதற்கான வழிகள் அந்த ஐந்தையும் வரிசையா சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிறப்பு வழி, 2 வந்து மரபு வழி, 3 வந்து பதிவு செய்தல், பை ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய பதிவு செய்தல், 4 வந்து இயல்பூட்டுதல், 5 வந்து நாடுகளை இணைத்தல், நாடுகளை இணைத்தல். இதெல்லாம் வந்து குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். அதே வந்து குடியுரிமை இழப்பதற்கான வழிகள்ல 3: துரத்தல், அடுத்து இழத்தல், முடிவுக்கு வருதல். ஓகேவா? இதுதான் வந்து இதுல உள்ள 3 முறைகள். அப்ப 1955 இந்திய அரசட்டம் வந்து குடியுரிமை பெறுவதற்கு வந்து 5 வழிகளையும் குடியுரிமை இழப்பதற்கான வழிகளாக 3 வழிகளையும் குறிப்பிட்டிருக்கு. இது நம்மளுக்கு முக்கியமாக தேவை. இப்போ அந்த குடியுரிமை பெறுவதற்கான 5 வழிகள் இருக்கு பாருங்க. அது ஒன்று ஒன்றையும் வரிசையாக பார்ப்போம். சரிங்களா? அடுத்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து குடியுரிமை பெறுவதற்கான வழிகளில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிறப்பு வழி. சரிங்களா? பிறப்பு வழிங்கிற கோட்பாடு வந்து எதை மையமாக வச்சு இந்த விதி உருவாக்கப்படனா ஜெஸ்ஸோலி என்னும் மண்ணின் சட்ட கோட்பாடு. ஜெஸ்ஸோலி, ஓகேவா? ஜெஸ்ஸோலிங்கிற மண்ணின் சட்ட கோட்பாட்டின்படி உருவாக்கப்பட்டதா இந்த பிறப்பு வழி. சரி, ஓகே. பிறப்பு வழியில என்னென்னலாம் கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்தந்த பீரியட் அவங்க பிரிச்சுட்டாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா, இந்தியாவில் அந்த குழந்தை பிறக்கணும். ஓகேவா? இந்தியாவில் பிறக்கும் போது அவங்க வந்து பிறப்பு வழி குடியுரிமை வாங்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, 26/1/1950க்கு 1950லேருந்து 30 ஜூன் 1987 வரைக்கும் இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும். ஓகே, இந்தியாவில் பிறந்த அனைவருக்கும் குடியுரிமை வழங்குறாங்க. அதாவது இந்தியாவில் பிறந்தனாலே அவங்க குடியுரிமை, அதாவது அவங்க அப்பா அம்மா இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் கிடையாது. இந்தியாவில் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் குடியுரிமை வழங்கப்படும்னு சொல்றாங்க. எப்போ எந்த பீரியட்? 26 1/1/1950லேருந்து 30/6/1987 வரைக்கும் இந்தியாவில் பிறக்கிற அனைவருக்குமே இந்திய குடியுரிமை. இது வந்து நிபந்தனை. அடுத்தது 1/7/1987லேருந்து 3/12/2004 வரைக்கும், 3/12/2004 வரைக்கும் இப்போ இந்தியாவில் ஒரு குழந்தை பிறக்குது. அப்படி பிறந்துச்சுன்னா அவங்க பெற்றவங்கள யாராச்சும் ஒருத்தர் இந்திய குடியுரிமை பெற்றுக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க அப்பா அம்மா பற்றியெல்லாம் கன்சிடர் பண்ண வேணாம், அந்த குழந்தை இந்தியாவில் பிறந்திருக்கா, பிறந்தா அது குடியுரிமை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஷெட்யூல் என்ன சொல்றாங்கன்னா, பெற்றோர்ல யாராச்சும் ஒருத்தவங்க இந்திய குடியுரிமை இருந்தாதான் அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கணும். அப்ப பெற்றோரில் எவரேனும் ஒருவர் இந்தியராக இருக்க வேண்டும், அவங்களுக்கு பிறகு குழந்தைக்கு இந்திய குடியுரிமை கொடுங்கிறாங்க. அடுத்து தேர்ட் கேட்டகரி என்ன சொல்றாங்கன்னா, 4/12/2004 அதுலேருந்து 4/12/2004லேருந்து இப்போ வரைக்கும் பெற்றோர்ல இருவருமே இந்திய குடியுரிமை இருக்கணும். என்னன்னா முன்னாடி பாருங்க, பெற்றோர்ல யாராச்சும் ஒருத்தவங்க தான் போணுச்சு. இப்ப பெற்றோர்ல ரெண்டு பேருமே இந்திய குடியுரிமை இருக்கணும். அப்படி இல்லையா, ஒருத்தவங்க இந்திய குடியுரிமை இருங்க, இன்னொருத்தவங்க வந்து சட்டவிரோதமாக இடம்பெயர்ந்தனா இல்லாம இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. சரி, ரைட்டா? ஃபர்ஸ்ட் என்ன வந்திருக்கு, இந்தியாவில் பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் குடியுரிமை, அவங்க அப்பா அம்மா எப்படி இருக்கணும் தேவையில்லை. அடுத்தது ரெண்டாவது காலகட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பெற்றோர்ல யாராச்சும் ஒருத்தவங்க இந்தியா இருங்க, அவங்களுக்கு ஒரு இந்திய குடியுரிமை கொடுத்துருவாங்க குழந்தைக்கு அப்படின்னா. மூணாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெற்றவங்க ரெண்டு பேருமே இந்தியரா இருக்கணும் அப்படின்னா இந்திய குடியுரிமை. அப்ப ஃபர்ஸ்ட்ல எந்த நிபந்தனையும் இல்லை. ரெண்டாவதுல வந்து பெற்றோர்ல ஒருத்தவங்க இந்திய குடியுரிமை, மூணாவது பெற்றோர் இருவருமே இந்திய குடியுரிமையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலங்களும் இதுக்கான நிபந்தனையும் பார்த்துங்க. இந்த சமயத்துல இந்தியாவில் பிறக்கக்கூடிய பிறப்பொழி குடியுரிமை வழங்கப்படுது. அடுத்து வந்து மரபுவழி குடியுரிமை பார்ப்போம். மரபுவழி குடியுரிமை என்னன்னா, இந்தியாவை சார்ந்த குடிமகனுக்கு பிறக்கக்கூடிய வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகள் வந்து மரபுவழி குடியுரிமையை பெறலாம். ஸோ இது வந்து யாருடைய கோட்பாட்டின்படி இருக்குன்னா, ஜஸ் சான்குயினுடைய ரத்த சட்ட கோட்பாடு. ஜஸ் சான்குயினுடைய இரத்த சட்ட கோட்பாடு, ஜஸ் சான்குயின் இரத்த சட்ட கோட்பாட்டின்படி இது உருவாக்கப்படுது. காலத்தை பாருங்க, நிபந்தனைகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து காலம் என்னன்னு சொல்றாங்கன்னா, 26/1/1950லேருந்து 10/12/1992க்குள்ள இந்திய குடிமகனுக்கு தந்தை வந்து இந்திய குடிமகனா இருந்தா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, வெளிநாட்டுல அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்திய குடிமை மரபொழியா பெறலாம். ஓகேவா? 26/1/1950லேருந்து 10/12/92க்குள்ள தந்தை வந்து இந்திய குடிமகனா இருந்தா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்திய குடிமகன்கிற உரிமையை பெற முடியும். ஸோ இது வந்து மரபொழியா நம்ம பெறறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 11/12/92லேருந்து 2/12/2004 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்ல யாராச்சும் ஒருத்தவங்க இந்திய குடியுரிமையை பெற்றிருந்தா அந்த குழந்தை வந்து வெளிநாட்டில் பிறக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை பெற முடியும். அடுத்து 3/12/2004 முதல் தற்போது வரை என்ன இருக்குன்னா தூதரகத்தில் பதிவு செய்ய வேண்டியதான். அவங்க அப்பா அம்மா அடுத்த கன்சிடரன்சி என்ன போறாங்கன்னா, எந்த குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தைய வந்து தூதரகத்துல பதிவு செய்யறது மூலியமா குடியுரிமையை பெற முடியும். அப்படி தூதரகத்துல பதிவு செய்யப்படலைன்னா அந்த குடியுரிமை இந்திய வம்சாவளிங்கிற பிறப்பொழி குடியுரிமையை பெற முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து இந்தியாவுக்கு வெளியில பிறக்குது, அவங்க அப்பா இந்தியரா இருக்கணும். அதே போல பெற்றோர்ல யாராச்சும் ஒருத்தவங்க இந்திய குடியுரிமை பெற்றிருந்தா அது வந்து இந்த 11/12/92லேருந்து 2/12/2004 வரையில குடியுரிமை பெற முடியும். அதே 2004 டிசம்பருக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து வெளிநாட்டில் பிறந்தா தூதரகத்தில் பதிவு செய்யணும். தூதரகத்தில் பதிவு செய்ய முடியலன்னா அது எவ்வளோ காலத்துக்குள்ள, ஒரு வருடத்துக்குள்ள பதிவு செய்யணும். இங்கே குறிப்பாக தான் ஒரு வருடத்துக்குள்ள பதிவு செய்யணும். அவ்வாறு ஒரு வருடத்துக்குள்ள பதிவு செஞ்சால் அந்த குழந்தை வந்து இந்திய வம்சாவளி அல்லது மரபொலி குடியுரிமையை பெற முடியும். இதுதான் சொன்ன ஜஸ் சான்கினுடைய இரத்த சட்ட கோட்பாடின்படி உருவாக்கப்பட்டது. அடுத்து வந்து இது வந்து ரெண்டு, நான் வச்சுக்கிறது வந்து ரெண்டு. அடுத்து வந்து மூணாவது கேட்டகரி பதிவு செய்தல். அடுத்து வந்து பதிவு செய்தல் மூலியமா பெறக்கூடிய குடியுரிமை. இந்த பதிவு செய்தல் மூலியமா பெறக்கூடிய குடியுரிமை என்னன்னா, இந்திய குடிமகனாக பதிவு செய்வதற்கு ஒருத்தவங்க வந்து ஒரு இதுக்கு நியமிக்கப்பட்ட அதிகாரியை வெளிநாட்டில் தொடர்பு கொண்டு அவரிடம் தன்னுடைய குடியுரிமை தொடர்பான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கணும். அப்போ விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது அவர் என்னென்னலாம் கண்டிஷன்ல இருக்கலாம்னா, இந்திய வம்சாவளி நபர் வந்து அவர் எங்க இருந்தாலும் எங்க வசித்தாலும் அவர் வந்து என்ன பண்ணலாம், பிரிக்கப்படாத இந்தியாவுடைய வெளிப்பகுதியில வசிப்பராக இருந்தாலும் பதிவு செய்யறது மூலியமா குடியுரிமை பெற முடியும். அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு நபர் வந்து எந்த ஒரு நாட்டில் வேணாச்சும் இருக்கலாம், இல்ல பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளியில கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து தன்னை வந்து பதிவு செய்யறது மூலியமா குடியுரிமையை பெற முடியும். அடுத்த கேட்டகரி என்ன சொல்றாங்கன்னா, பதிவு செய்யறதுக்கு முன்னாடி அவர் 7 வருஷம் வந்து இந்தியாவில் வசித்திருக்கணும். பதிவு செய்யறதுக்கு முன்னாடி 7 வருஷம் வந்து என்ன பண்ணிருக்கணும், அவர் இந்தியாவில் இருந்திருக்க வேண்டும். அவர் இந்தியாவில் வாழ்ந்திருந்தாதான் அவருக்கு வந்து குடியுரிமைக்கு கன்சிடர் பண்ண முடியும். அடுத்தது அப்படி இல்லை, இந்திய குடிமகனை ஒருத்தவங்கள மணந்திருக்காங்க ஒரு வெளிநாட்டு பெண். அப்ப இந்திய குடிமகனை மணந்தவர் அவருக்கு குடியுரிமை எப்படி பெற முடியுமானா பதிவு செய்யறது மூலியமா. எப்படின்னா, இந்திய குடிமகனை மணந்தவர் தொடர்ந்து 7 ஆண்டுகள் இந்தியாவில இருந்திருக்கணும். அப்ப இந்திய குடிமகன் ஒருத்தனை மணந்திருந்தாங்கன்னா, இல்ல ஒருத்தரை இறந்து மணந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணா, தொடர்ந்து 7 ஆண்டுகள் இந்தியாவில இருந்தாங்கன்னா அந்த வெளிநாட்டு பெண், அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணலாம், பதிவு செய்யறது மூலியமா குடியுரிமை பெறலாம். அப்ப இங்க வந்து இந்திய குடிமகனை மணந்தவர் எத்தனை வருஷம் இருக்கணும், 7 இயர்ஸ், 7 வருஷம் இருந்தாதான் அவங்க இங்க குடியுரிமைக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்து வந்து பதிவு செய்வாரு, பதிவு செய்யறாங்க. இப்ப வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து பதிவு செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து பதிவு செய்த மூலியமா குடியுரிமை கொடுக்குறோம். அந்த பதிவு செய்த குடிமகனுக்கு 18 வயசுக்குள்ள குழந்தை இருந்தா, 18 வயசுக்கு பிலோ 18 வயசுக்குள்ள குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கும் இவங்க வாங்குற குடியுரிமையே பொருந்தும். சரிங்களா? 18 வயசுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு, இல்ல 2 குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளுக்கும் குடியுரிமை தனியாக வாங்கணுமானா வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா பதிவு செய்யறது மூலியமா அந்த 18 வயதுக்கு மேற்பட்ட அவர் பெற்றோர் வந்து குடியுரிமை வாங்கிறாங்க. அப்போ அவருக்குள்ள 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கும் இந்த குடியுரிமை தானா வந்துடும். ஆனா 18 வயசுக்கு மேல குழந்தை இருந்துச்சுன்னா அவங்க தனியாக தான் விண்ணப்பிக்கணும். சரியா? அப்ப பதிவு செய்த குடிமகனுக்கு 18 வயசுக்குள்ள ஒரு குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு இயல்பாவே குடியுரிமை வந்து இவங்க பதிவு செய்யற மூலியமா கிடைக்குது. அது 18 வயசுக்கு மேல அவங்களுக்கு குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு குடியுரிமைக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். அதுக்கு அந்த குழந்தைகள் தான் விண்ணப்பிக்கணும் தேவையில்லை, அந்த குழந்தையுடைய பெற்றோரே விண்ணப்பிச்சா போதும். ஓகேவா? அடுத்து சரி, இப்போ அது சொன்ன என்ன சொன்னோம், 18 வயசுக்கு மேல குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து குடியுரிமை வாங்கணும். அப்போ வந்து தனியாக விண்ணப்பிக்கணும். அதுக்கு வந்து அவங்க பெற்றோர் விண்ணப்பிச்சா போதும், இந்த குழந்தைங்க தான் விண்ணப்பிக்கணும் தேவையில்லை. சரி, அப்படி வந்து 18 வயசுக்கு மேலே ஒருத்தவங்களுக்கு வந்து குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து வெளிநாடு வாழ் இந்தியராக தொடர்ந்து 5 வருஷம் பதிவு செஞ்சிருக்கணும். அப்போ வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்களாக அவங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், 5 வருஷம் பதிவு செஞ்சிருக்கணும். அந்த பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் சில ரெண்டு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதில் 2 கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனையும் அவங்க ஃபில்ஃபில் பண்ணணும். அதாவதுன்னா அவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த 18 வயது குழந்தை வந்து 5 வருஷம் 5 இயர்ஸ் வந்து வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்திருக்காங்க, வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்திருக்காங்க. அப்படி இருந்த அப்புறம் அவங்க வந்து 2 கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணணும். ஒன்று வந்து என்னன்னா, அவங்க பதிவு செய்யறதுக்கு முன்னாடி 12 மாதம் இந்தியாவில் இருந்திருக்கணும். 12 மாதம் கண்டினியூஸாக இருந்திருக்கணும். அதாவது 1 இயர் வந்து கண்டினியூவாக இந்தியாவில் இருந்திருக்கணும். ஓகேவா? 1 இயர் ஃபுல்லாக இந்தியாவில் இருந்திருக்கணும். அடுத்து ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, பதிவு செய்ய விண்ணப்பிக்கும் தேதிக்கு முன்னாடி 8 வருஷத்துல குறைஞ்சது 6 வருஷமாச்சும் இந்தியாவில் வசிச்சிருக்கணும். அதே லாஸ்ட் 8 இயர்ஸ்ல பார்த்தோம்னா, கடந்த 8 வருஷத்துல பார்த்தோம்னா குறைஞ்சது 6 வருஷமாச்சும் இந்தியாவில் இருந்திருக்கணும். குறைஞ்சது 6 வருஷமாச்சும் இந்தியாவில் இருந்திருக்கணும். அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி விண்ணப்பிக்கும் தேதியிலிருந்து லாஸ்ட் ஒரு 12 மந்த்ஸ் இந்தியாவில் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அது மட்டும் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா 8 வருஷ காலத்துல, கடந்த 8 வருஷத்துக்குள்ள ஒரு 6 வருஷமாச்சும் இந்தியாவில் இருந்தா அந்த குழந்தை என்ன பண்ணலாம், 18 வயதுக்கு மேற்பட்ட குழந்தை வந்து, அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து இந்திய குடியுரிமையை பதிவு செய்த மூலியமா பெற முடியும். இதுதான் பதிவு செய்த மூலியமா குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். அடுத்து இயல்பு குடியுரிமை.
ஃபோர்த் ஒன் வந்து
அப்ப இயல்பு குடியுரிமைங்கிறது இயல்பா வந்து மத்திய அரசுக்கு விண்ணப்பிக்கிறது மூலியமா ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்தியாவுடைய குடியுரிமையை பெற முடியும். இப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் கண்டிஷன்னா பிற நாட்டுடைய குடியுரிமை அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது. பிற நாட்டுடைய குடியுரிமையை பெறாதவங்களா இருக்கணும் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அப்படி அவங்கள்ட்ட மேபி இருக்கு, குடியுரிமை இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், பிற நாட்டுடைய குடியுரிமையை துறந்துடணும். அந்த நாட்டுடைய குடியுரிமையை துறந்துட்டு தான் இதுக்கு விண்ணப்பிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷனே பிற நாட்டுடைய குடியுரிமை பெறாதவராக இருக்கணும். அப்படி பெற்றிருந்தா அவர் அந்த நாட்டுடைய குடியுரிமையை துறக்க வேண்டும். துறந்துட்டு விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் தொடர்ந்து என்ன பண்ணிருக்கணும், இந்தியாவில வசிச்சிருக்கணும், இந்தியாவில இருந்திருக்கணும். அப்படி இந்தியாவில வசிக்கும் போது என்ன பண்ணிருக்கலாம்னா, அவரு 6 மாச காலம் வந்து இந்தியா அரசாங்கத்திற்கு பணியாற்றிருக்கலாம். ஒரு 6 மாத காலம் வந்து வேறு நாட்டு அரசுக்கும் பணிபுரிஞ்சிருக்கலாம். பிற நாட்டு அரசாங்கத்துக்கு பணிபுரிஞ்சிருந்தா இந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஓகேவா? அவங்க வந்து விண்ணப்பிக்க முன்னாடி வந்து ஒரு வருஷம் இந்தியாவில் இருந்திருக்கணும். அப்படி விண்ணப்பிக்கிற ஒரு வருஷத்துல வந்து 6 மாசம் இந்திய அரசாங்கத்திற்கும் 6 மாசம் பிற நாட்டு அரசாங்கத்துக்கும் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களோட விண்ணப்பத்தை ஏற்றுக்கலாம், நிராகரிக்கணும் தேவையில்லை. குறிப்பா வந்து நற்பண்பு உடையவராக இருக்கணும், நல்ல பண்புடையவராக இருக்கணும். குறிப்பா வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இந்த டெரரிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நற்பண்புடையவராக இருக்கிறதுக்கு காரணம் தான். அடுத்து வந்து 8வது அட்டவணையில் சொல்லப்பட்டுள்ள 22 மொழிகள்ல ஏதாச்சும் ஒரு மொழியில புலமை மிக்கவராக பேசக்கூடியவராக இருக்கணும். அப்ப 8வது அட்டவணையில ஏதாவது ஒரு மொழியில பேசக்கூடியவராகவும் இருக்கணும். அடுத்து வந்து இதுலதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி இப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கும்போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி வந்து உறுதிமொழி ஏற்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த 3 குடியுரிமையில உறுதிமொழி பத்தி சொல்றது வந்து இந்த குடியுரிமை மட்டும்தான். அப்ப அரசியலமைப்பின்படி உறுதிமொழியை ஏற்க வேண்டிய குடியுரிமை கேட்டா இயல்பு குடியுரிமை. இந்த இயல்பு குடியுரிமை வழங்கப்பட்டது யாருக்கும் பார்க்கும்போது அன்னை தெரசாவுக்கு இந்த இயல்பு குடியுரிமை மூலியம் தான் வழங்கப்பட்டிருக்கு. அவங்க யுகோஸ்லாவியாவில் பிறந்தாலும் இந்தியாவில் வந்து தொடர்ந்து இருந்து பணி செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இயல்பு குடியுரிமை வழங்கணும். ஸோ இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, ஒருத்தவங்க வந்து அறிவியல், தத்துவம், கலை, இலக்கியம், உலக அமைதி மற்றும் மனித முன்னேற்றத்துக்காக உழைச்சவங்க மேற்கண்ட விதிமுறைகளை பின்பற்றணும் தேவையில்லை. இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த விதிமுறைகளை பின்பற்றணும் தேவையில்லை. அவங்களுடைய சிறப்பான அறிவான அறிவியல், தத்துவம், கலை, இலக்கியம், உலக அமைதி போன்றவற்றை மூலம் மனித முன்னேற்றத்துக்கு பாடுபட்டாங்கன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் பார்க்காம அவங்க என்ன பண்ணலாம், இயல்பு குடியுரிமையை வழங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டுமானா இந்தியாவில நிரந்தரமா வசிக்க விரும்புறாங்க அப்படின்னா இந்திய அரசின் கீழ் பணிபுரியவராக இருக்கலாம், அல்லது இந்தியா உறுப்பினராக இருக்கக்கூடிய உலக அமைப்புகள்ல அவங்க வந்து பணியாற்றலாம். இந்தியாவில் அமைக்கப்பட்ட சங்கம், கம்பெனி இதுல பணிபுரிய இருந்தாங்கன்னா இந்த இயல்பு வழி குடியுரிமையை விண்ணப்பிக்க முடியும். சரியா? இயல்பு வழி குடியுரிமை யார் விண்ணப்பிக்க தேவையில்லைன்னா, அதாவது இந்த கண்டிஷன்ல யாருக்கு ஃபாலோ பண்ண வேண்டியதுன்னா, அறிவியல், தத்துவம், கலை, இலக்கியம், உலக அமைதி இதுல வந்து உலக முன்னேற்றத்துக்கு பாடுபடுறவங்க இந்த கண்டிஷன்ஸை ஃபில் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம். அதே யாரெல்லாம் இந்த கண்டிஷன் ஃபில் பண்ணா கொடுக்க முடியுமான்னா, இந்தியாவில் நிரந்தரமா வசிக்க விரும்புகிற வெளிநாட்டை சேர்ந்தவங்க, அதே போல வந்து இந்திய அரசாங்கத்தில் பணிபுரியவங்க, இந்தியாவில் நிறுவப்பட்ட கம்பெனி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து இந்த குடியுரிமையை வந்து பெறணும்னா இந்த கண்டிஷன்ஸை ஃபில்ஃபில் பண்ணணும். ஓகேவா? அடுத்து வந்து 5 வந்து பிரதேசங்களை இணைப்பதன் மூலியமா, இணைத்தல் மூலம் குடியுரிமை வழங்குறது.
இந்தியா வந்து எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியையும் இந்தியாவோட இணையும் போது, வெளிநாட்டு பகுதி வந்து இந்தியாவோட இணையும் போது அரசு வந்து அப்பகுதி மக்களை வந்து இந்திய குடிமக்களாக ஏற்றுக்குது. ரைட்டுங்களா? வெளிநாட்டுடைய ஒரு பகுதியை வந்து இந்தியா வந்து ஏற்றுக்கும் போது அந்த நாட்டுடைய அந்த மக்களையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் இந்திய குடியுரிமை கொடுக்குது. அப்படி என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்லேருந்து இந்திய குடிமகளாக அவங்கள அறிவிக்குது. அதுக்கு ஒரு ஆணையை பிறப்பிக்க மூலமா அவங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை வழங்கப்படுது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா 1962 14வது திருத்தம் மூலியமா வந்து என்ன பண்ணா பாண்டிச்சேரியை இந்தியாவோட இணைக்கிறோம். எத்தனாவது திருத்தம்? 14th அமெண்ட்மெண்ட்ல பாண்டிச்சேரியை இந்தியாவோட இணைக்கிறோம். அப்படி பாண்டிச்சேரி இந்தியாவோட இணைக்கும் போது பாண்டிச்சேரியில இருந்த இந்திய மக்களுக்கும் அந்த மக்களுக்கும் இந்திய குடியுரிமையை இந்திய அரசாங்கம் வழங்குது. எதன்படின்னு கேட்டால் 1955 குடியுரிமை சட்டத்தின் மூலியமா பிரதேசங்களை இணைத்தல் மூலியமா குடியுரிமை வழங்குது. இதை நம்ம பார்த்தோம்னா இது எங்கேயுமே நம்மளுடைய ஆர்டிகிள் இல்லை. ஆர்டிகிள் 5, 6, 7, 8, 9 வரைக்கும் பார்த்தோம்னாலே இது சம்பந்தமா இல்லை. பிரதேசங்களை இணைத்தல் மூலியமா குடியுரிமை வழங்குது. ஆனால் அதுக்காக தான் இந்த குடியுரிமை சட்டம் அது 55 வரும்போது இதுமாரி சில எக்ஸாம்ஸ் கேசஸ் எல்லாம் இணைக்கிறதுக்காக தான் இந்த குடியுரிமை சட்டத்துக்கான அதிகாரத்தை ஆர்டிகல் 11 கொடுத்துருக்கு. சரி, பிரதேசங்களை இணைத்தல்ங்கிறது 1962 பாண்டிச்சேரி இணைத்தல் மூலியமா அந்த பகுதி மக்களுக்கு குடியுரிமை வழங்குறதா சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து என்னன்னா குடியுரிமை பெறுவதற்கான வழிகளை சொல்றோம். பிறப்பொலி, மரபொலி, அடுத்து வந்து பதிவு செய்யறது, 4 வந்து இயல்பூட்டுதல், 5 வந்து பிரதேசங்களை இணைத்தல். இனி வந்து குடியுரிமையை இழத்தலுக்கான வழிகளை பற்றி பார்ப்போம். இப்போ குடியுரிமையை இழத்தல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து துரத்தல் முறை, அதாவது நாமளா வந்து வாலண்டியரியா வந்து அதை குடியுரிமையை திறந்துக்கிறது. ஓகேவா? அப்போ வந்து துறவரம், துரத்தல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தாமா முன் வந்து நம்ம குடியுரிமை வேண்டாம்னு சொல்றோம். அப்போ வேணாம்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணோம், அதுக்குன்னு நியமிக்கப்பட்ட அதிகாரிட்ட போய் விண்ணப்பிக்கணும். அப்படி விண்ணப்பிக்கிறது மூலியமா குடியுரிமை இழக்கலாம். அப்படி நமக்கு வந்து 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த குடியுரிமை குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவோம், அந்த குடியுரிமை இழந்துருவாங்க. இப்ப இந்த முறை வந்து போர்க்காலங்களில் நிறுத்தி வச்சிருவாங்க. போர்க்காலங்களில் இந்த குடியுரிமை துரத்தல் முறையை வந்து நிறுத்தி வைக்கப்படும். ஸோ குடியுரிமை துரத்தல்னா தானா முன் வந்து துறக்கிறது. அதுக்கு ஒரு தனி அதிகாரியிடம் போய் நம்ம விண்ணப்பிக்கணும். அப்படி விண்ணப்பிக்க மூலியமா நம்மளுடைய குடியுரிமை இழக்கலாம். அப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய 12 வயசு குழந்தைகளும் குடியுரிமையை இழந்துருவாங்க. இது வந்து போர்க்காலங்களில் நிறுத்தி வைக்கப்படக்கூடியது. அடுத்து குடியுரிமை இழத்தல். இப்போ ஃபர்ஸ்ட் துரத்தல் பார்த்தோம், இது வந்து இழத்தல். அதாவது இந்த முறையில் வந்து மோசடி செஞ்சு ஒருத்தவங்க இந்திய குடியுரிமை பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுடைய குடியுரிமையை தானா இழந்துருவாங்க. சரிங்களா? மோசடி செஞ்சு தன்னுடைய குடியுரிமையை பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுடைய குடியுரிமை இழக்கப்படும். அடுத்து வந்து மக்கள் அந்த குடியுரிமை பெறுவதற்காக சில உண்மைகளை மறைச்சிருந்தாங்க அப்படின்னு நாளடைவில் தெரிய வரும்போது அவங்களோட குடியுரிமையை இழக்க நேரிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது போரின் போது, நல்லா பார்த்துக்கணும், போரின் போது எதிரி நாட்டோடு வணிகமோ நட்புறவோ கொண்டிருந்தா நம்ம என்ன பண்றோம், அவங்களுடைய குடியுரிமையை இழந்துருவாங்க. சரியா? நம்ம முன்னாடி பார்த்தோம், போரின் போது அந்த துரத்தல் முறையை நிறுத்தி வைக்கிறோம். இழத்தல் முறையில் வந்து போரின் போது எதிரி நாட்டோட வணிகமோ நட்புறவோ செஞ்சா அவங்க அவங்களுடைய குடியுரிமையை இழந்துருவாங்க. அடுத்து வந்து 5 ஆண்டுல இயல்பு குடியுரிமை மூலியமா, ரைட்டா? இயல்பு குடியுரிமை மூலியமா இயல்பு குடியுரிமை பெறாங்க. பெற்ற 5 வருஷத்துக்குள்ள 2 ஆண்டுகள் வந்து சிறையில் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இயல்பு குடியுரிமை மூலியமா, நேச்சுரலைசேஷன் மூலியமா குடியுரிமை பெறாங்க ஒருத்தவங்க. குடியுரிமை பெற்று 5 வருஷத்துக்குள்ள 2 ஆண்டுகள், ஓகேவா, வாங்கி 5 வருஷத்துக்குள்ள 2 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டாங்கன்னா அவங்க தன்னுடைய குடியுரிமையை இழந்துருவாங்க. ஏன்னா இது வந்து நற்பண்புகளுக்காக நம்ம கொடுக்குறோம்னு பார்த்தோம். இயல்பு குடியுரிமை கொடுக்கும்போது நற்பண்புகள் ஒரு விஷயத்தை கொடுத்தோம். அப்ப இயல்பு குடியுரிமை வாங்கி 5 வருஷத்துல அவங்க 2 வருஷம் சிறையில் இருக்கும்போது அவங்களோட நற்பண்பு கெட்டதுனால அவங்களுடைய குடியுரிமை இழக்க நேரிடுது. அடுத்தது வெளிநாட்டுல தொடர்ந்து இந்திய குடியுரிமை வச்சிருக்க எவ்ரி பர்சன் வந்து எல்லா 7 வருஷத்துக்கு மேலே வெளிநாட்டுல தொடர்ந்து இருந்தா அவங்களுடைய குடியுரிமையை இழந்துருவாங்க. ஸோ இதுதான் குடியுரிமையை இழத்தலுக்கான சொல்லப்பட்டுள்ள நிபந்தனைகள். அடுத்தது முடிவுக்கு வருதல். இப்போ வந்து குடியுரிமை சட்டத்துல கடைசியா உள்ளது வந்து முடிவுக்கு வருதல். நீங்க வேற நாட்டோட குடியுரிமையை நீங்க இங்க உள்ள குடியுரிமையை வந்து முடிவு கொண்டு வராமலே நீங்க என்ன பண்றீங்க, வேற நாட்டு குடியுரிமையை வாங்கிடுறீங்க. அப்ப வேற நாட்டு குடியுரிமை வாங்கின உடனேயே இந்தியாவுடைய குடியுரிமை உங்களுக்கு வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து முக்கியமா வந்து போரின் போது இந்த குடியுரிமை முடிவுக்கு கொண்டு வர முறை வந்து நிறுத்தி வைக்கப்படும். நீங்க வந்து போரின் போது வந்து நீங்க வேற நாட்டோட குடியுரிமையை நம்ம என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. இதே நம்ம அங்கேயும் பார்த்திருப்போம். போரின் போது இழத்தல் துரத்தல் முறை வந்து முடிவு கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதே போல முடிவுக்கு வருதலும் நீங்க என்ன பண்ண முடியாது, போரின் போது வேறு நாட்டுடைய குடியுரிமை வந்து நீங்க வந்து வாங்கிட்டேன், நான் வந்து இந்திய குடியுரிமை இல்லை அப்படின்னு நீங்க வந்து சொல்ல முடியாது. என்ன காரணம், அந்த நேரத்துல நம்மளுடைய முடிவுக்கு வருதல் முறையும் நிறுத்தி வைக்கப்படுது. சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட வழிமுறை மட்டுமே நம்ம என்ன முடியும், குடியுரிமையை ரத்து செய்ய முடியும். சரியா? இதோட குடியுரிமை சட்டம் 1955 முடிவுக்கு வருது. இது 9 முறை திருத்தப்பட்டு சொல்லிட்டோம். இந்த திருத்தங்கள்ல 2 முக்கியமான திருத்தங்களை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். அதோட குடியுரிமை சட்டம் குடியுரிமை வந்து முடிவுக்கு வரும். ஓகேவா? Thank you.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.